Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன பலன்களை செய்யும், இதுதான் பார்க்குறோம். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, லக்ன பலன் பார்க்குறோம். நீங்கள் ஏதாவது ஒரு ராசியில் பிறந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அப்படி பார்க்குற போது இது வரைக்கும் நீங்கள் ராசிக்கான பலன்களை தான் பொதுவாக பார்த்துட்ருப்பீங்க. ஆனால் லக்ன பலன் தான் ரொம்ப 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 துல்லியமான பலன்களை நம்ம வாழ்க்கையில் சொல்லக்கூடியது, நடக்கக்கூடியது. அப்படி பார்க்குற போது யாரெல்லாம் நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, பட் நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் பார்க்குறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்போ இருக்குது? இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நைட்டு கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் இது வரைக்கும் கும்பராசியில் இருந்தார். மீன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். பொதுவாகவே சனி பகவானுடைய பெயர்ச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுமார் ரெண்டரை வருஷம். இந்த தடவை அவருடைய பெயர்ச்சி சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள், அதாவது ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் மட்டும்தான் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இங்கே பார்த்தீங்கன்னா அவர் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை இருக்குது. சனி பகவான் தான் இருக்க இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வையிட போகிறார். பொதுவாக இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நம் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நன்மை தீமைகள் கலந்து தான் இருக்கும். பொதுவாக தெரிஞ்சுங்க, நவகிரகங்கள் அத்தனை சுபகிரகங்கள், நவகிரகங்கள் அத்தனை பாவகிரகங்கள். இங்கே சனி உங்களுக்கு ஒரு நன்மையை செய்தார் என்றால் அதே சனி பகவான் இன்னொரு இடத்துல பிரச்சனையும் செய்வார். ஆக உங்களுக்கு என்ன நன்மை செய்ய போகிறாரு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், அதிலிருந்து நம்ம என்ன விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் என்ன, இதைத்தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் எந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் பலன். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எல்லோருக்கும் உங்கள் ராசி தெரியும், நிறைய பேருக்கு லக்னம் தெரியும். நீங்கள் இங்கே ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் செய்ய போகிறார்? முதல்ல அவர் உங்கள் ராசிக்கு பத்தில் இருந்த, உங்கள் லக்னத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு பத்தில் இருந்தவர் உங்களுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, பதினோராம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகுது. லைஃப்பில் நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருந்திருக்கலாம். சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா, நம்முடைய நிறைய ஆசைகள் நிறைவேறணும்னா நம்ம எல்லோருக்குமே பதினோராம் இடம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஜாதகத்தில். அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, வெற்றி அடைவதற்கு, எப்பயுமே நம்ம வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்படி பார்க்கிற போது ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வர்றார். நம்ம எது பண்ணாலும் லாபம்தான், நமக்கு கண்டிப்பாக வேணும். நம்ம யாரும் கஷ்டத்துக்கு உழைக்க முடியாது. அப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஜாபில் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நமக்கு என்ன வேணும்னா வெற்றி வேணும், சக்ஸஸ் வேணும். அந்த சக்ஸஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல இருக்கார். நல்லா தெரிஞ்சுங்க, இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய உங்களுக்கு நன்மை. கடைசியில் அவரால் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குங்கிறதும் பார்ப்போம். அப்படி பார்க்குற போது இது உங்களுக்கு ஆசைகள் பூர்த்தியாகும். அது மட்டும் இல்லை, இந்த சனி பகவானுடைய பயிற்சி காலம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் உங்களுக்கு டெவலப் ஆகும். இது டெவலப் ஆகிறது மட்டுமல்ல, உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நன்மை, அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, அவர்களால் உங்களுக்கு நல்ல ஹெல்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. இது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் நிறையவே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இதை எல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக இந்த சனி பகவான் உங்களுடைய பார்வையை பார்க்குறார் உங்களுடைய லக்னத்தை. எப்பயுமே சனி பார்த்துட்டாலே அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம். அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஆக சனி பகவானுடைய இந்த பார்வையினால் நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வேகமாக செயல்படுகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வாழ்க்கையில் நன்மை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, உங்களை பற்றியான ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு அவர் உங்கள் லக்னத்தை பார்க்குறதுனால உண்டு. அடுத்தபடியாக இந்த சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். இதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிற போது உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக ஐந்தாம் இடம் என்பது காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதுசாக லவ் அஃபயர் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி பின்னாடி மேரேஜில் முடியறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தாலும் மேரேஜில் முடியும். அது மட்டும் இல்லை, apart from caste and religion, நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளை சனி பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். ஆக இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத டூர் இருக்குது, எதிர்பாராத ட்ராவல் இருக்குது, இது அத்தனையும் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, அது எப்போ நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார். நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் ஏதாவது சைன் பண்ணுவீங்க, பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். பெருசாக நீங்கள் விட்டதை பிடிக்கணுங்கிறது வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானத்தை சம்பாத்தியத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ட்ரேடிங் பண்ணுறேன், நார்மலாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணுங்கள். ரேஸில் ஏதாவது முதலீடு பண்ணலாமா, தேருமா, பண்ணி பாருங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கலாமா, நார்மலாக சின்ன அமௌண்ட்டில் வாங்குங்க. இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் இது பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதுக்காக பெரிய லெவலில் நான் பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், கிரிப்டோவில் கிரிப்டோ கரன்சியில் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். ஸோ நார்மலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கொடுப்பார் சனி பகவான். இது மட்டுமல்ல, மெயினான விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு. ஏன்னா பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதுசாக நீங்கள் கடன் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ கடன் குறையுமோ உங்களுக்கு அந்தளவுக்கு குறைவதற்கான வாய்ப்பு மட்டுமில்லை, நோயுடைய தன்மையும் குறையும். வாழ்க்கையில் இது வரைக்கும் எனக்கு பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றேன், இந்த மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டும் எனக்கு ரெக்கவரி ஆகலை, க்ரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கோ உங்களுக்கு அந்த க்ரானிக் டிசீஸ் குறைவதற்கான வாய்ப்பு, அதிலிருந்து நீங்கள் படிப்படியாக விடுபடுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இது அத்தனையும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. ஸோ இது வரைக்கும் குடும்பத்தில் எனக்கு ஒரு பெரிய லெவலில் மகிழ்ச்சி இல்லைங்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் லைஃப்பில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, மூவபிள் எம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ அத்தனை பேருக்கும் அது வாங்குவதற்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயம் உங்களுக்கு லாபத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா பெயர் புகழ் அந்தஸ்து இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். இனி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்குது? தீமை ஒரு சில பலன்கள் அவரால் பிரச்சனைகள் உண்டு. என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது? ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷன். ஸோ நீங்கள் யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்க உங்களுடைய வேலையை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, எதில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் விஆர்எஸில் வரணும்னு ஆசைப்பட்றவங்க விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கு, வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. லாங் லீவ் உங்களுடைய வேலையில் சர்வீஸில் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய வேலையை பற்றிய ஃபியரிங் பெரிய லெவலில் இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனம். எந்த சர்வீஸாக இருந்தாலும் அதனை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பாருங்கள். அவசரப்பட்டு வேறு கம்பெனி மாறுறது, வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதிலெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷபலக்கணத்தில் பிறந்த நீங்கள் வேலையில் பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். ஆக எவ்வளோ நன்மையை செய்யக்கூடிய சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் கடன் நோய் அத்தனையும் குறைச்சாலும் வேலையில் கை வைப்பார். நிறைய பேர் நீங்கள் கேட்குறது ஒரு வேலை இருந்தால் தானே கடன் அடைக்க முடியணும். உங்களுக்கு கடன் அடையணுன்றிருந்தால் ஏதோ ஒரு விதத்தில் கடன் அடையும். அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டு அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். ஸோ ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், இவர்களால் அசிங்கம் அவமானம் உண்டு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அது மட்டும் இல்லை, ரிஷப லக்னத்தில் பிறந்த நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நீங்கள் பிஸ்னஸில் யாரையா பார்ட்னர்ஷிப் சேர்ந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இந்த காலங்களில் எல்லா விதமான ஷூரிட்டியும் செக்யூரிட்டியும் கொடுக்குறதுல ரொம்ப ரொம்ப கவனம். உங்களை பற்றிய ஒரு ஃபேக்ட் நியூஸ் எப்பயுமே ரன்னிங்கில் இருக்கும். எல்லாம் இருந்தாலும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் கவலை. முதல்ல என்ன சொன்னேன், முழுமையாகனா மகிழ்ச்சி சந்தோஷம்னு சொன்னேன். இப்போ கவலை பிரச்சனை இருக்குங்கிறதையும் சொல்கிறேன். சனி பகவான் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார், இன்னொரு சந்தர்ப்பத்தில் அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வருத்தத்தையும் கொடுப்பார். இதை ரெண்டுமே ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு செய்வார். ஆக நன்மை தீமை ரெண்டுமே கலந்து தான் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு செய்ய இருக்கார். இதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள், பெருமாளுடைய வழிபாடு நல்லா தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த பயிற்சி முழுவதுமே சக்கரத்தாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவபெருமானுடைய வழிபாடு, குறிப்பாக அவருக்கு நல்ல ஒரு அபிஷேக அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கூடும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.